ப்ளீட்ஸ் வச்சு முடிச்சாச்சுங்க. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாங்க. லென்த் வரைக்கும் அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாங்க.
இந்த தையல் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்க, ரெண்டரை இன்ச்சு கட் பண்ணி உள்ளுக்குள்ளே தையல் போட்டு வச்சுருக்கோம். சென்டர் பாயிண்ட் நடு நடு சென்டர் ஃப்ளீட்டு. இதுக்கு நேராக இந்த பாயிண்ட் இருக்கான்னு வச்சு பார்த்துக்கோங்க. வச்சிங்களா கரெக்டாக வரும் உங்களுக்கு. தைக்கக்குள்ளேயே வச்சு வச்சு பார்த்து பாருங்க, இந்த பாயிண்ட் இருக்குது, தையல் இருக்குது. இடுப்பு பட்டியில் நாலு பாயிண்ட் மார்க் பண்ணி வச்சுருக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் நேராக ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு பாயிண்டில் வந்து சென்டர் ஃப்ளீட் வந்துடணுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு நேராக கள்ளியோட லென்த்து வந்துடணுங்க. கள்ளியோட உயரங்க, கள்ளியோட உயரம் நேராக ரெண்டாவது பாயிண்ட் வந்துடணுங்க. மூணாவது பாயிண்ட் மறுபடியும் சென்டர் ஃப்ளீட், நடு சென்டராக போட்ட ஃப்ளீட் நேராக மூணாவது பாயிண்ட் வந்துடணுங்க. மூணாவது பாயிண்ட் நேராக இந்த சென்டர் ஃப்ளீட்டுங்க. நாலாவது பாயிண்ட்டு எண்டு வந்துடணுங்க. கடைசியாக எண்டு. ஃப்ளீட் வச்சு இடுப்பு பட்டி ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேங்க. இடுப்பும் காலும் ஜாயின் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பெல்ட் அடிச்சுக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு நாடா வேணும்னா ஒரு மூணு இன்ச் அளவு விட்டு நீங்கள் வந்து இங்கேருந்து கள்ளி வரைக்கும் தையல் போட்டுக்கலாங்க. இங்கேருந்து கள்ளி வரைக்கும் தையல் போட்டுக்கலாம். நாடா வேணான்னா கள்ளியிலேருந்து இந்த லென்த் வரைக்கும் தையல் போட்டு நீங்கள் எலாஸ்டிக் மேலே வச்சுக்கலாங்க. பிசுரெல்லாம் மறையிறதுக்காக ஒரு குட்டியாக ஒரு மடிப்பு அடிச்சிட்டேங்க. நான் எலாஸ்டிக் வச்சு அடிச்சுக்கிறேங்க. நான் எலாஸ்டிக் வச்சு அடிச்சிட்டேங்க. நீங்கள் நாடா வேணும்னாலும் வச்சு அடிச்சுக்கலாங்க, அது உங்களோட சாய்ஸ் தாங்க. நெக்ஸ்ட்டு ஜாயின் பண்ணிடலாங்க. இடுப்புலேருந்து கள்ளி லென்த் வரைக்குங்க. கள்ளி ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருந்தேங்க. இது இப்போ வந்து இது ஜாயின் பண்ணி முடிச்சோங்க. இப்போ கால் அப்படியே ஜாயின் பண்ணிடலாங்க. இந்த லென்த்துலேருந்து இது வரைக்கும் கள்ளிங்க. அப்படியே இந்த சைடு கால் Stitching போட்டு முடிச்சாச்சுங்க. கீழே வந்து பெல்ட் பெருசாக அடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, சின்னதாக தான் அடிக்கணும். கீழே கால் பெல்ட்டுங்க, ஆப்போசிட் கள்ளிங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தேங்க. நெக்ஸ்ட்டு நடு சென்டர் ஃப்ளீட்டுங்க. இது நேராக ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோம். இந்த சைடும் நடு சென்டர் ஃப்ளீட்டுங்க. இது நேராக ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோம். இந்த கள்ளி நேராக ஆப்போசிட் பேக் சைடு ஒரு பாயிண்ட்டுங்க. இந்த இடத்துலங்க கரெக்டாக வந்துருச்சுங்க. Stitching போட்டு முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you.